ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து தன்னுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவரை பார்த்து கேட்டாங்க என்னன்னா, நீ ஏன் உன்னுடைய மனைவிக்கு முத்தமிடுகிறாய் இல்லை? அப்படி செய்வது வந்து ஒரு மிகப்பெரிய நன்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமாருக்கு முத்தமிடுவார்கள், நீ ஏன் அதனை செய்வதில்லை என்று தன்னுடைய சகோதரர்கள் கண்டிக்கிறார். இந்த முத்தம் என்று சொல்கின்ற இந்த செயற்பாடு, கணவன் மனைவிக்கு இடையில பரிமாறப்படுகின்ற இந்த செயற்பாடு, இது மிக ஒரு உன்னதமான ஒரு செயற்பாடு. உண்மை. இதனூடாக ஒரு மனிதனுடைய கவலைகள், அவனுடைய டென்ஷன், கோபம், இது எல்லாமே இல்லாமல் போவதாக உளவியல் ஆய்வுகள் சொல்லுது. சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கின்றது, இந்த ஸ்ட்ரெஸ்ல 70% அதிகமான ஸ்ட்ரெஸ் வந்து இந்த முத்தம், ஆற தழுவுதல் போன்ற இந்த செயற்பாடுகளின் ஊடாக இல்லாமல் போவதாக உளவியல் ஆய்வுகள் சொல்லுது. அப்ப பாருங்க என்றால், எங்களுக்கு இந்த செயற்பாடுகளினூடாக எவ்வளோ நன்மை கிடைக்கிறது, அதே மாதிரி அவற்றினூடாக நிறைய பயன்கள் எங்கள் குடும்ப வாழ்க்கைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நிறைய பிரயோசனங்களும் இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயத்தை தான் குர்ஆன் சொன்னது, وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا. அல்லாஹ் தஆலாவோட அத்தாட்சிகள் ஒன்று என்ன தெரியுமா? அவன் உங்களிலிருந்தே உங்களுக்குரிய ஒரு சோடியை படைச்சான். ஏன்? லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அந்த சோடியோட சேர்ந்து வாழ்ற நேரத்துல நீங்க மன அமைதியை பெறுவீர்கள், ஆறுதல் அடைவீர்கள், நிம்மதியை பெற்றுக் கொள்வீர்கள். அந்த சந்தோஷமும் நிம்மதியும் ஆறுதலும் இந்த செயற்பாடுகளின் ஊடாகத்தான் உண்மையிலே எங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில குடும்ப வாழ்க்கை என்று சொல்றத இஸ்லாம் இப்படித்தான் எங்களுக்கு வழங்கப்படுது.